Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 243வது நாமம் தொடங்கி 255வது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சாரு சந்திர கலாதராயை நமக என்பதாகும். அழகிய சந்திர கலையை தரித்தவள். சந்திரனுக்கு 16 கலைகள் உண்டு. அவற்றில் அழியாத பூர்ண நிலையில் உள்ள சதாகலை என்ற கலையை அம்பிகை அணிகிறாள். பனிமாமதியின் குழவி திருமுடி கோமள யாமளை கொம்பு என்கிறது அபிராமி அந்தாதி. சசிகலா என்றாலும் சந்திரனின் கலை என்றுதான் பொருள். சசிகலா என்ற அரசிலங்குமரியை சுதர்சனன் என்பவருக்கு திருமணம் முடித்து வைத்து அவளை தாங்கியவள் என்பதை தேவி பாகவதம் விவரிக்கிறது. தொடரும் நாமம் ஓம் சராச்சர ஜெகநாத்தாயை நமக என்பதாகும். அசைவதும் அசையாததும் ஆகிய உலகங்களின் தலைவி. சரம் என்றால் அசைவது, அச்சரம் என்றால் அசையாதது. அசையாத பொருட்களும் அசையும் பொருட்களும் நிறைந்த உலகத் தொகுதிகளை அண்ட சராச்சரம் என்கிறோம். அவை அனைத்தினுக்கும் அவள் தலைவியாக திகழ்வதால் சராச்சர ஜெகநாத்தாயை என்று கூறினர் வாக்தேவிகள். தொடரும் நாமம் ஓம் சக்கரராஜ நிகேதனாயை நமக என்பதாகும். சக்கரங்களின் அரசனான ஸ்ரீ சக்கரத்தை தனக்கு இருப்பிடமாக கொண்டவள். நிகேதம் என்றால் வசிக்குமிடம் என்ற பொருளாகிறது. சரம் அச்சரம் ஆகிய அனைத்து தத்துவங்களையும் தன்னுள் அடக்கியது ஸ்ரீ சக்கர யந்திரம். மீண்டும் ஸ்ரீ சக்கர ராஜ நிலையா என்ற நாமம் வருகிறது. அனைத்து அண்டங்களின் தலைவியானவள். அவற்றின் சிறு வரிவடிவ வரைபடமான ஸ்ரீசக்கரத்தில் உரைகிறாள் என்பதை இந்த நாமம் உணர்த்துகிறது. தொடரும் நாமம் ஓம் பார்வத்தியை நமக என்பதாகும். மலையரசனின் பெண் அல்லது மலைமகள். பர்வதம் என்றால் மலை என்று பொருள். மலையரசனான இமவானின் பெண்ணாகத் தோன்றியதால் அம்பிகை பார்வதி என்று பெயர் பெற்றாள். வடநூலார் இத்தகைய பெயர்களை தந்தித்தாந்த நாமம் என்பர். அதாவது ஒரு பெயரிலிருந்து தோன்றிய மற்றொரு பெயர் என்பது அதன் பொருளாகிறது.
அசையா பொருட்களின் தலைவி அசையாத மலையின் பெண்ணாகத் தோன்றினாள். அசையா பொருட்களுக்கு அசையும் வாழ்வும் பிற பேறுகளும் தர வல்லவள் என்பதை காட்டினாள். தக்ஷனின் பெண் என்ற பெயரை மாற்றிக்கொள்ள விரும்பிய அம்பிகை இறைவனின் ஆலோசனைப்படி மலையரசனின் பெண்ணாகத் தோன்றி பார்வதி என்ற பெயரை பெற்றாள். தொடரும் நாமம் ஓம் பத்மநயனாயை நமக என்பதாகும். தாமரையை போன்ற கண்களை உடையவள். நீண்டு சிவந்து குளிர்ச்சியான பார்வையுடன் கூடிய கண்கள் உள்ளவள். முண்டகம் என்றாலும் தாமரை என்பதே பொருள். ஆகவே அவளை முண்டகக் கண்ணி என்றும் அழைத்தனர். சென்னை மயிலாப்பூரில் முண்டகக்கண்ணி அம்மன் திருக்கோவில் உள்ளது. தொடரும் நாமம் ஓம் பத்மராக சமப்பிரபாயை நமக என்பதாகும். பத்மராக மணியை போன்ற ஒளி உள்ளவள். தாமரையைப் போல் சிவந்த ஒளியுடைய ஒரு மணியை பத்மராகம் என்பர். முன்னர் அம்பிகையின் கன்னத்திற்கு வாக்தேவிகள் பத்மராக கண்ணாடியை உவமையாக கூறினர். தொடரும் நாமம் ஓம் பஞ்ச பிரேதாசனாசீனாயை நமக என்பதாகும். ஐந்து பிரேதங்களால் ஆன இருக்கையில் அமர்பவள். பிரேதம் என்றால் செத்த உடல் என்று பொருள் கொள்ளுதல் தவறாகும். பிற கூட்டல் இதர் என்றால் ஓரிடத்திலிருந்து புறப்பட்டவர்கள் என்பதே பொருள். பஞ்ச பிரம்மர்களும் தேவியிடம் லயமடைய புறப்பட்ட நிலையில் அவர்களுக்கு பிரேத்தர்கள் என்ற பெயர் வந்தது. பஞ்ச பிரேத மஞ்சாதி சாயினி என்று மற்றொரு நாமம் வருகிறது. தொடரும் நாமம் ஓம் பஞ்ச பிரம்மஸ்வரூபிண்யை நமக என்பதாகும். ஐந்து பிரம்மங்களின் வடிவானவள். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவன் ஆகிய ஐவரும் பஞ்ச பிரம்மர்கள் எனப்படுவர். அவர்களின் வடிவானவள் அம்பிகை என்று வாக்தேவிகள் புகழ்கின்றனர். சத்யோஜாதம், ஈசானம், தத்புருஷம், வாமதேவம், அகோரம் ஆகிய ஐவர் சிவபரமான ஐந்து பிரமர்கள் என்று கூறுவர். அந்த ஐந்து பெயருள்ள ஐந்து முகங்கள் ஈசனுக்கு உரியவை என்பதும் ஒரு கருத்தாக நிலவுகிறது. நாராயணன், வாசுதேவன், பிரத்யும்னன், அனிருத்தன், சங்கர்ஷணன் ஆகிய ஐவரும் விஷ்ணு பரமான பிரம்மங்கள். அவர்களின் வடிவானவளும் அம்பிகையே. புருஷன், பிரகிருதி, புத்தி, மனம், அகங்காரம் என்பவை தத்துவபரமான பிரம்மங்கள். அவற்றின் வடிவானவளும் அம்பிகையே.
தொடரும் நாமம் ஓம் சின்மய்யை நமக என்பதாகும். சித்தானவள், அறிவுமயமானவள். சித் என்றால் பேரறிவு. அறிவுமயமான இறைவனை திருவள்ளுவர் வாலறிவன் என்றார். சத் சித் ஆனந்தம் என்ற மூன்றில் சத் இறைவன், சித் அம்பிகை, ஆனந்தம் முருகன். ஆனந்தமாய் என் அறிவாய் நிறைந்த அமுதமுமாய் என்றும் அகமகிழ் ஆனந்தவல்லி என்றும் புகழ்கிறது அபிராமி அந்தாதி. தொடரும் நாமம் ஓம் பரமானந்தாயை நமக என்பதாகும். பேரானந்தமாய் இருப்பவள். உயர்வான ஓர் ஆனந்தம் உண்டு எனில் அது அம்பிகையிடமே உள்ளது. அழியா முக்தி ஆனந்தம் என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் விஞ்ஞான கணரூபிண்யை நமக என்பதாகும். நெருக்கமான அறிவின் வடிவானவள் என்பது பொதுவான பொருளாகிறது. ஞானத்தின் சமஷ்டி, அதாவது ஒருங்கிணைந்த தொகுதி விஞ்ஞானமாகும் என்பர் ஒரு சாரார். விவிதம் கூட்டல் ஞானம் விஞ்ஞானம் எனக் கொண்டு விஷயவாரியான அறிவின் மொத்த உருவமே விஞ்ஞான கணம் என்பர் மற்றொரு சாரார். பகுத்தறிவோடு எண்ணித் துணியும் அறிவியலே விஞ்ஞானம் என்பர் நவீனர். அது எவ்வாறு எனினும் அம்பிகை அவற்றின் மொத்த வடிவாகத் திகழ்பவள். தொடரும் நாமம் ஓம் தியான தியாத்ரு தியேய ரூபாயை நமக என்பதாகும். தியானம், தியானிப்பவர், தியானிக்கப்படும் பொருள் ஆகியவற்றின் வடிவானவள். தியானம் என்ற ஒன்றிய நினைப்பு அவளே. அந்த நினைப்பு வந்தவுடன் தியானிப்பவர்களும் அவளாகவே ஆகின்றனர். தியானத்தின் இலக்காக இருப்பவளும் அவளே. தியாத்ரு என்றால் தியானிப்பவர் என்ற பொருளாகிறது. நிறைவாக வரும் நாமம் ஓம் தர்மாதர்ம விவர்ஜிதாயை நமக என்பதாகும். தர்ம அதர்மங்களில் இருந்து விடுபட்டவள். தாரயதி இதி தர்மம் என்பர். அதாவது தாங்குவது தர்மம். அவளை யாரும் தாங்க வேண்டியதில்லை. உயிர்கள் அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டப்பட்டுள்ளன என்பார் மாணிக்க வாசகர். அந்த கட்டுப்பாடு காலத்திற்கு காலம், இடத்திற்கு இடம், நபருக்கு நபர் வேறுபடும். பரம்பொருளான அம்பிகை அவற்றிலிருந்து விடுபட்டவள். விதித்ததை செய்வதும் விலக்கியதை செய்யாது விடுப்பதும் அறம் அல்லது தர்மமாகும். அத்தகைய விதிகளும் விதிவிலக்குகளும் அம்பிகைக்கு கிடையாது.
வேகம், கவர்ச்சி முதலிய பல்வினை மேவிடும் சக்தியை மேவுகின்றோம். ஏக்க நிலையில் இருக்கும் அமிர்தத்தை யாங்கள் அறிந்திட வேண்டுமென்றே என்ற மகாகவி பாரதியாரின் வேண்டுதலோடு இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் சிறப்பை கூறும் நாமங்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் 243வது நாமம் தொடங்கி 255வது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.